தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் LION KASHMIR HONEY.
அசல் தேன் அசந்தேன். ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
Velmaral மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமா மாறுது. மக்கள் எல்லாரும் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில வேல்மாறல் கேட்கிறாங்க. இந்த அறிமுகம் எப்படி வந்துச்சு?
ஆல்ரெடி விபூதி இருந்தது, ஆனால் அது பெருமையை சிறப்புறச் செய்வதற்காக ஞானசம்பந்த பெருமானுடைய அவதாரம் அதை இன்னமும் அதிகப்படுத்தியது. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான வேல்மாறல் மகாமந்திரம் வள்ளிமலை சித்தர் சச்சிதானந்த சுவாமிகளுடைய காலத்திலே அவர்களால் உருவாக்கப்பட்டு மக்கள் பல மக்களினுடைய வாழ்க்கையில் அது பல மாற்றங்களை கொண்டு வர செய்தது. திருவடி தரிசனம்னா என்ன, நம்ம பார்க்குற மாதிரி கேலண்டரை பார்க்குறதும் இல்லை, முருகனுடைய பாதமே கனவுல வரும். சொப்பனத்தில் வந்து சாமி திருவடி காட்சி கொடுப்பார். வீட்டில் வந்து சாமி வந்து உட்கார்ந்து பேசணும் அப்படின்னா கொழு வகுப்பு பாராயணம் பண்ணால் அது நடக்கும். அதில் ஒரு வகுப்பு தான் வேல் வகுப்பு. இங்கே ஒரு எந்திரம் பார்த்தீங்கன்னா இடையில வெளியே அந்த இதழெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த பூரணமான மகாமந்திரத்தை மத்தியில் வச்சு அதை வந்து திருப்ப திருப்ப சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மித்ததையெல்லாம் சக்தி கூடங்களாகவும் இதை மத்திய கூடமாகவும் வச்சு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த மகாமந்திரத்தை சொல்லுவதற்காக நூற்றி எட்டு தடவை சொல்லணுங்கிறதுக்காக கொண்டு வந்தார். ஏன்னா வேல் வகுப்பினுடைய பூரண மந்திரம் இதுதான். நம்ம சிவபெருமானுக்கு சொல்லும்போது தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றிங்கிறோம். இதே வந்து ஐயப்பனுக்கு சொல்லும்போது சுவாமியே சரணம் ஐயப்பாங்கிற மிகப்பெரிய, அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உண்டான மிகப்பெரிய சக்தி வாக்கியம் வேலும் மயிலும் சேவலும் துணை.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தன்னுடைய முருகர் அனுபவங்களையும் ஆஹ் எப்படி கலைவாணி நாவல் குடியிருக்கும் பொழுது நிறைய விஷயங்கள் பேசுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க ஆன்மீகம் சார்ந்து. இவருடைய நாவல் முருகரே குடியிருந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்காகவும் மனிதகுலம் மேம்படணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஆஹ் சைவ இலக்கியங்கள் தொட்டு முருகர் சார்ந்த பல விஷயங்களை ஒவ்வொருவர் மனதிலும் பதித்து வைத்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக சொற்பொழிவாளர் விஜயகுமார் அண்ணன் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. முருகன் நல்லா நல்லா இருக்கேன்.
ரொம்ப ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் உங்களை வந்து ஐபிசியில பாக்குறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம், எனக்கும் பெருமகிழ்ச்சி.
பொதுவா இந்த நேர்காணல் முழுக்க முழுக்க வந்து உங்ககிட்ட நாங்க வேல்மாறல் சார்ந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். பொதுவா வேல்மாறல் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் வந்து சமீபத்துல ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த இடைவெளியில தான் வேல்மாறல் மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமா மாறுது. மக்கள் எல்லாரும் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையில வேல்மாறல் கேட்கிறாங்க. இந்த அறிமுகம் எப்படி வந்துச்சு?
அதாவது விபூதியினுடைய பெருமை ரொம்ப காலமாக சமயம் எப்பொழுது தோன்றியதோ அப்போதே விபூதியும் தோன்றியது. இன்னமும் சொல்ல போனால் நம்மளுடைய ஆகமம் எல்லாம் சொல்லுது, திருநீறு அப்படிங்கிறது சிவபெருமானுடைய நெற்றியிலிருந்து வந்தது. ஐந்து வகையான திருநீர் சொல்கிறாங்க, பஸ்பம், ரக்ஷை, விபூதி. சிவபெருமானுடைய ஒவ்வொரு முகத்திலிருந்தும் வரும்போது அதற்கு ஒவ்வொரு பெயர் தாங்கி வருகிறது. ஆனால் அந்த விபூதியினுடைய மேன்மையை ஞானசம்பந்தர் தன் அவதாரம் செய்து பாண்டிய மன்னனுடைய வெப்பு நோயை நீக்கி மந்த திருநீற்றுப்பதிகம் பாடிய பிறகு அது இன்னமும் அதிகமானது. ஆல்ரெடி விபூதி இருந்தது, ஆனால் அது பெருமையை சிறப்புறச் செய்வதற்காக ஞானசம்பந்த பெருமானுடைய அவதாரம் அதை இன்னமும் அதிகப்படுத்தியது. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய இந்த அற்புதமான வேல்மாறல் மகாமந்திரம் வள்ளிமலை சித்தர் சச்சிதானந்த சுவாமிகளுடைய காலத்திலே அவர்களால் உருவாக்கப்பட்டு மக்கள் பல மக்களினுடைய வாழ்க்கையில் அது பல மாற்றங்களை கொண்டு வரச் செய்தது. எப்போதுமே இறைவனுடைய திருவுள்ளம் பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், எங்கெல்லாம் அதர்மம் தலைதூக்குகிறதோ அங்கெல்லாம் நான் அவதரித்து தர்மத்தை நிலைநாட்டுவேன். காலம் வரும்போது ஆற்றல் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. அதே மாதிரி முருகப்பெருமானுடைய திருவுள்ளம் இந்த சமீப காலமாக இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை மக்களினுடைய பிறவி நோய்க்கும் அவர்கள் படக்கூடிய துன்பத்திற்கும் மருந்தாக வெளிக்கொணரணும்னு சுவாமி சித்தம் எடுத்திருந்தார். அதனால் இப்போ நிறைய அடியார்கள் பாடி அதை பயன்பெற்றிருக்கிறார். எப்பவுமே ஒரு மந்திரம் வந்து பொதுவாகவே வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ட்ரெண்டிங்னு ஒரு விஷயம் இருக்குது. ஒரு ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு சுவாமி ட்ரெண்டாக ஆக்கிற விடுறது அப்படின்னு ஒன்று இருக்குது. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் இந்த வேல்மாறல ட்ரெண்டுன்னெல்லாம் சொல்லி அதை கொச்சைப்படுத்தவோ அதை அதனுடைய தரத்தை குறைக்கவோ நமக்கு தகுதி கிடையாது.
நிச்சயமா
எப்போவுமே அடியார் சித்தர்களுடைய வார்த்தையை வந்து நம்மளுடைய நம்மளை மாதிரி இருக்க மனிதர்களுடைய வார்த்தையோடு பொருத்துவதே என்னை பொறுத்த வரைக்கும் தவறு. சாமி முடிவு பண்ணார் இந்த காலகட்டத்தில் இது வரணும்னு வந்திருக்குது. அது அனுபவ சாத்தியப்படுத்திருச்சு. நிறைய அடியார்கள் அதை பாடி, நான் உட்பட என்னுடைய எத்தனையோ அடியார்கள் அதை அந்த மகா மந்திரத்தை பாடி பாடி வாழ்க்கையில் நல்ல கதிக்கு சென்றிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னமும் அடியார்கள் அதை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் வேல்மாறல் மகாமந்திரம் புத்துயிர்னு சொல்றதை காட்டிலும் அது தன்னை வெளிக்கொண்டு விட்டது.
வெளிக்கொண்டது.
ஆமாம், அதுதான்.
கண்டிப்பா. இப்ப பொதுவா நீங்க வேல்மாறலினுடைய அந்த அறிமுகத்தை பத்தி சொன்னீங்க.
ஆமாம்
ஆனா ஒரு விஷயத்த வந்து மனசாரவும் ஆத்மார்த்தமாகவும் தினசரி மக்கள் அந்த வேல்மாறல் பாராயணம் செய்யும் போது ஏன் நான் உட்பட அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிறத கண்கூடா உணர்றோம். இன்னொன்னு நம்ம வாழ்க்கையவே சுத்தி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிறது ஒண்ணு கடத்துதுல, அதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்னங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது இந்த வேல்மாறல் மகாமந்திரத்தை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் உருவாக்கிய விதமே ஒரு சற்று அருள் பொங்க இருந்தது. அரு ஆச்சரியங்கிறத காட்டிலும் அருளோடு அதை உருவாக்கினார். நீங்கள் திருச்செந்தூருக்கு போனீங்கன்னா திருச்செந்தூருக்கு பின்னாடி சத்ரு சம்ஹார மூர்த்தின்னு மயில் மேலே ஆரோகணித்து கொண்டு இருப்பார். அங்கே சத்ரு சம்ஹார திரிசதின்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது என்னென்னா, எதிரிகளை அழிப்பதற்கு அப்படின்னு. இன்னைக்கு எதிரிகள்னாலே ஏதோ பக்கத்து வீட்டுக்காரன் எதிர்த்து வீட்டுக்காரன்னா இல்லை, உண்மையாலுமே எதிரி யாருன்னா அவனுக்குள்ளதான் எதிரி இருக்காங்க. தீதும் நன்றும் பிறதரவாரா, அவனவனுடைய வினையே அவனுக்கு எதிரி.
பிறர் தரவாரா.
இதை வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லுவார் திருக்குறள்ல. ஒருத்தன் நல்ல நிலைமைக்கு போனான்னா அது அவனுடைய வினை, திடீர்னு கீழே விழுந்தானே என்ன, அதுவும் அவனுடைய வினை தான் அப்படின்னு. அப்போ அந்த வினையை, பவ வினையை அழிப்பதற்குண்டான ஆற்றல் சத்ரு சம்ஹார திரிசதிக்கு இருக்கிறது. அது ரொம்ப ஆற்றல் மிக்க மகாமந்திரம். அதை நிறையா பேர், நிறைய அடியார்கள், நிறைய அருளாளர்கள் அந்த சத்ரு சம்ஹார திரிசதியை பற்றி பேசும்போது சொல்லுவாங்க, அதை முறையாக பாராயணம் பண்ணி பூஜையை முடிக்கும்போது பண்ணவங்களுக்கு ஜுரம் வந்துடும், ஏன்னா உடல் வெப்பம் தாங்க முடியாமல் அப்படி வரும். இப்போது இந்த மந்திரத்தை எல்லாரும் சொல்ல முடியாது. காரணம் என்ன, ஏன் சொல்லக்கூடாதுன்னா அது முழுக்க முழுக்க அதனுடைய அக்ஷர பிழை வரக்கூடாது, ஏற்றம் இறக்கம் இருக்கிறது, நிறைய விஷயம் இருக்குது. அதை பயிற்சி இல்லாமல் அதை சொல்ல முடியாது. ஆனால் இப்போ அதே அந்த மந்திரத்தினுடைய பலன் சாமானியனுக்கும் போய் சேரணுங்கிறதுக்காக முருகப்பெருமான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளுடைய கனவுல இந்த சத்ரு சம்ஹார திரிசதி மகா மந்திரத்தினுடைய பரிபூர்ண ஆற்றலை நீ உருவாக்க வேண்டும்ங்கிறார். எதை வச்சு உருவாக்குறது? சத்ரு சம்ஹார திரிசதி முழுக்க முருகனுடைய வேலுக்கு உண்டானது தான். முருகன் வேறு, முருகன் வேல் வேறு கிடையாது. அப்போ அருணகிரிநாத சுவாமிகளுடைய அற்புதமான மகாமந்திரம் தான் வேல் வகுப்பு. அந்த வேல் வகுப்பை வைத்துத்தான் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த மகாமந்திரத்தை உருவாக்கி ஒரு எந்திரமாக உருவாக்குறார். அது எந்திரம்னா கையில் இல்லை, மனசுலேயே அந்த எந்திரம் உருவாகுது. எந்திரம்னா என்னன்னா இயக்குவது. ஏதோ ஒன்று இயக்கினால்தான் அதுக்கு பேர் எந்திரம். தானே இயங்கணும், இயக்க வைக்கணும். எது எந்திரம் எதை இயக்க வைக்கும்னா மந்திரங்கள் இயக்க வைக்கும். அதனால தான் சாமி கடியில் நம்ம இதை வைக்கிறோம். அப்போ இந்த எந்திரத்தை யார் மனப்பூர்வமாக மனதிலே பதித்து வைத்து கொண்டார்களோ, இந்த வேல்மாறல் மகாமந்திரம்ங்கிற எந்திரத்தை மனசுக்குள்ளே யார் பதித்து வைத்துக் கொள்கிறார்களோ, இதை பார்க்குறவங்களுக்கு குழப்பம் வந்துடக்கூடாதுன்னு இங்கே புதுசாக ஒரு எந்திரம் எங்கே கடையில் வைக்கும் தேடக்கூடாது. எந்திரம்னா நம்ம மந்திரமே எந்திரமாக இருக்குது, அதுதான் விசேஷம். இதை பாடணுன்னே என்ன ஆகுனா உங்களை சுற்றி ஒரு சக்தி வளையம் உருவாகி விடுகிறது. இதை இந்த மந்திரமே சொல்லுது. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகற்றது துணையதாகும். இரவு பகல் காலை மாலை முன்னாடி பின்னாடி இடது வலது எந்நேரத்திலையும் உங்களை சுற்றி இறைவனுடைய பாதுகாப்பு வளையம் இருந்து கொண்டே இருக்கும். அப்ப அந்த அருளாற்றல் நிலைக்கு போன அடியார்களுக்கு தானாக வரக்கூடிய துன்பங்கள் விலகிவிடும். அது மேற்கொண்டும் துன்பங்கள் வருது அப்படின்னா அது அளவு குறி குறைந்த அளவுக்கு உங்களால் என்ன அனுபவிக்க முடியுமோ அந்த துன்பம்தான் உங்களை வந்து சேரும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா வேல்மாறல் படித்தா துன்பமே வராது அப்படின்னு. அப்படி கிடையாது. அளவு அனுபவிக்கிற விதம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அது நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, வெளியிருந்து இருந்து கொடுக்குற நீங்கள் பண்ணதை நீங்கள் அனுபவிக்கணுங்கிறது இயற்கையினுடைய விதி. மந்திரம் படித்தா விதியை மாற்றும், அந்த விதியை கட் பண்ணி எறியுங்கிறத அனுபவிக்கக்கூடிய அந்த விதத்தை மாற்றி நம்மளால் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த சுவாமி அதை மாற்றி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் கூட முருகனுடைய அனுபவம் சாத்தியமாகும். அந்த மகாமந்திரத்துக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது.
நீங்க இந்த மகாமந்திரத்தை பத்தி சொன்னீங்க. இப்ப இந்த வேல்மாறல் பாராயணம் துவங்குறதுக்கு முன்னாடி வந்து விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் அப்படிங்கிற அந்த பாடலோடு இது துவங்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எதுக்காக அந்த பாடல்?
அதாவது ஒவ்வொரு மந்திரத்துக்கும் முன்னாடி வந்து வடமொழி மந்திரமெல்லாம் எடுத்தீங்கன்னா, லலிதா சகஸ்ரநாமெல்லாம் எடுத்தீங்கன்னா, அந்த மந்திரம் படித்ததுக்கப்புறம் பலஸ்ருதின்னு ஒன்று வரும். அதாவது அந்த மந்திரத்தினுடைய பலன் என்ன அப்படிங்கிறத வடமொழி ஸ்லோகங்கள் அத்தனைக்கும் ஒரு வழக்கம் இருக்கிறது. என்னன்னா, இதை படித்தா என்ன கிடைக்குன்னு நிறைவில் சொல்லுவாங்க, மந்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவாங்க. தமிழில் இருக்கக்கூடிய இதுக்கு என்னென்னா, படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கிடைக்கும்னு சொல்லிடுறாங்க. இதில் என்னன்னா, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், உங்கூட முருகன் வந்து நிப்பாடுறா அதை படித்தா அப்படிங்கிறதுக்காக இந்த மகா மந்திரத்தை படி பாராயணம் பண்ணுறதுக்கு முன்னாடி முருகனுடைய திருவருள் முன்னாடி நிற்கணுங்கிறதுக்காக பாராயணம் பண்ணுறது ஒன்று. ஆனால் அதுக்கு முன்னாடி விநாயகரை பிரார்த்தனை பண்ணி தான் இந்த மந்திரத்தை தொடங்க வேண்டும். முதல்ல நெஞ்சக்கனகல்லும் நிகழ்ந்துருக தஞ்சகத்தருள் சண்முகனுக்கு ஏல்சே செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவோம்னு சொல்லிட்டு விநாயகரை மனசார தியானம் பண்ணணும். தியானம் ஏன் தியானம் பண்ணணும்னா, எந்த மந்திரத்தை நீங்கள் சொல் சொல்ல தொடங்க போதும் பாராயணம் பண்ணுறதுக்கு முன்பாகவும் இயற்கையாகவே சில தடைகள் வரும். என்ன தடைகள்னா, அந்த மந்திரத்தின் மேலே நம்பிக்கை இல்லாமல் போகும், படிக்க படிக்கவே நினப்பு பூரா வேற எங்கேயாவது போகும், முக்கியமாக கொட்டாவி வரும், அப்புறம் தூக்கம் வரும், இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகும். இதெல்லாமே என்னென்னா பௌதீக தடைகள். இதெல்லாம் இயற்கையாகவே மனிதனுக்கு உண்டா. இந்த தடைகள்லாம் என்கிட்ட வரக்கூடாது. அப்படியே வந்தாலுமே அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. அது வந்தாலுமே அதனுடைய அளவு குறைக்கணும்னு சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அப்புறம் முருகன் முன்னாடி நிற்கணும் அப்படின்னு சுவாமிகிட்ட விழிக்கு துணை. அது முடிச்சதுக்கப்புறம் கந்தர் அலங்கார பாட்டில் தடக்கொற்ற வேல்மையிலே இடர்தீர தனிவடிவில் நீன்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எப்பவுமே ஒரு மந்திரத்தை தொ தொடங்குறதுக்கு முன்னாடி ஓம்னு சொல்லி தொடங்குறது அதுதான் வழக்கம். ஆனால் வேல்மாறல் மகாமந்திரத்தில் ஒரு அழகு பார்த்தீங்கன்னா, அந்த ஓமை வேற வடிவில் சொல்கிறோம். அந்த ஓமனுடைய வடிவம் எதுன்னா மயில். மயில் வந்து பிரணவத்தினுடைய வடிவம், ஓங்கார வடிவம் தான் முருகனுடைய மயிலே. ஓம் எழுதுனீங்கன்னா ஒரு மயில் அப்படி காலை தூக்கிட்டு தோகை விரிச்சுன்னா எப்படி இருக்குமோ அதுதான் முருகனுடைய வயில் மயில். அதை அருணகிரிநாத சுவாமி சொல்வார், ஓங்கார பரியேறி வருவாய ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்டு ஆடு மயில் என்பது அறியேன். ஆன தனி மந்திரம்னா ஒரு மந்திரம் ஓம். அந்த ஓமை சொல்லி தொடணும் தொடங்கணுங்கிறதுக்காக கந்தர் அலங்காரத்தில் இருக்க மயில் பதிகத்தை சொல்லி ஓம்ங்கிறத மறைமுகமாக சொல்லி இதை தொடங்குறோம். அது தொடங்கி முடிக்கும்போது ஒரு அதே மாதிரி தொடங்குனதில் முடிக்கிற மாதிரி நம்மளுடைய கந்தர் அலங்காரத்தில் இந்த சகல தோஷ நிவ நிவர்த்தி பண்ணுறதுக்காக சுவாமி ஒரு
பா அந்த பாட்டு வந்து அப்படியே இந்த பாட்டை படிக்கிறதுனால வந்து இந்த பாராயணம் பண்றதுனால நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிற அத்தனையையும் சொல்ற மாதிரி இருக்கும்.
ஆமாம் சொல்லி சொல்லி கட முடிக்கும்போது நம்மளுடைய நவக்கிரக தோஷ நிவர்த்தி ஆகிறதுக்கு, தலையெழுத்து மாறுறதுக்குன்னு எல்லாத்தையும் அடக்கிய ஒரு பரிபூரண பெட்டகமாக இதை சுவாமி உருவாக்கி கொடுத்துருக்கிறார். எப்போவுமே நான் சொல்கிறது உண்டு என்னென்னா, தொடங்கும்போது இந்த மாதிரி தொடங்கணும், வேல்மாறல் முடிச்சுன்னு திருப்புகழ் பாடி நிறைவு பண்ணணும்.
vel maaral மட்டும் பாராயணம் பண்ணாமல் திருப்புகழ் பாடி நிறைவு பண்ணணும். இதுதான் அந்த மந்திரத்தினுடைய பாராயணம் பண்ணக்கூடிய ஒரு விதிமுறையாக சுவாமி நமக்கு கொடுத்திருக்கிறார்.
நிச்சயமாங்கண்ணா. ஆனா இப்ப வந்து வேல்மாறலினுடைய முதல் பத்தியா திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் இந்த பாடல் வந்து துவங்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதை வந்து பன்னிரெண்டு முறை வந்து தொடர்ந்து சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி இருக்கிற சூட்சமம்னா அது என்னது?
ஆமாம். அதாவது சில புத்தகங்களில் பன்னெண்டுன்னு இருக்கும், சில புத்தகங்களில் இருபதுன்னு இருக்கும். நம்ம இதை ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். பன்னெண்டுன்னு போட்டிருக்க இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளுங்கிறது உள்ளுக்குள்ளே நிறையா தடவை மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதை எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். முதல்ல இருபது தடவை சொல்லணும். முதல்ல திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் முதல்ல இருபது, நிறைவில் இருபது, மொத்தம் நாற்பது. உள்ளுக்குள்ளே அறுபத்தி நாலு தடவை ஒவ்வொரு கண்ணியும் சொல்லிட்டு திருப்பி சொல்லணும். மொத்தம் அறுபத்தி நாலு, இரு நாற்பது, நூற்றி நாலு. அந்த அறுபத்தி நாலுக்குள்ளே ஒரு நாலு தடவை வரும் திருத்தணியில் உதித்தருளும். மொத்தத்தையும் கூட்டுனீங்கன்னா நூற்றி எட்டுங்கிற எண் வந்து சேரும். இந்த நூற்றி எட்டு தடவை ஒரு மந்திரத்தை சொல்லணுங்கிறதுக்காகத்தான் சுவாமி வந்து இந்த முறையை இப்படி உருவாக்கி வச்சிருக்கிறார். இதை ஏன் நூற்றி எட்டு தடவை சொல்லணும் அப்படின்னா, கூட்டுனீங்கன்னா ஒன்பதுங்கிற எண் வரும். இந்த ஒன்பது தான் முடிவிலி, இன்ஃபினிட்டி, கடவுளுடைய எண் ஒன்பது. இறைவனுக்கும் அவரும் எந்த விதமான ஒரு முடிவும் இல்லாதவர். ஒன்பதும் அதே தான். இந்த முடிவில்லாத தன்மையை குறிக்கக்கூடியதான் அந்த நூற்றி எட்டுங்கிற எண். பூரணமானது, முடிவில்லாதது, அத்தனையும் அந்த எண்ணை குறிக்கிறது. அது மட்டும் இல்லாத அந்த ஒன்பதுங்கிற எண்ணுக்குள்ளதான் ஒரு மனிதனுடைய சகலம் அடங்கியிருக்கும். பிறந்திருந்தா ஒன்று அந்த இருபத்தேழு நட்சத்திரத்தில் ஒன்றில் பிறந்திருப்பான், அந்த நவக்கிரகத்தினுடைய ஏதோ ஒரு சாராந்தத்தில் பிறந்திருப்பான்.
பன்னிரெண்டு ராசி,
ஆமாம், இதெல்லாம் கூட்டணும்னா ஒன்பதுங்கிற வரும். அது இன்டெப்த்தாக ஜோதிடத்துக்குள்ளே போக வேண்டாம். இதை படிச்சுட்டா அந்த சுவாமியினுடைய திருவருளை நம்மளுடைய மனதில் பதிய வச்சிடும். ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த எண்ணிக்கை. இருபது, நிறைவில் இருபது, உள் உள்ளுக்குள்ள அறுபத்தி நாலு, மறுபடியும் ஒரு நாலு, நூற்றி எட்டு.
அறுபத்தி நான்கு. கண்டிப்பா. இப்ப வேல்மாறல்லே வந்து நிறைய பாடல்கள் இருக்கு. ஆனா ஏன் குறிப்பிட்டு அந்த திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம நூத்தி எட்டு தடவை பாராயணம் செய்யறோம்?
இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இதனுடைய மூல நூல் எது அப்படின்னா அருணகிரிநாத சுவாமி அருளிய வேல் வகுப்பு. சாமி வந்து திருவகுப்புன்னு ஒரு பெரிய பொக்கிஷம் ஒன்று கொடுத்துருக்கிறார். கொழு வகுப்பு, சீர்பாத வகுப்பு, வேலைக்கார வகுப்பு அப்படின்னு சொல்லி நிறைய வகுப்பு கொடுத்துருக்கிறார். வகுப்புன்னா என்னென்னா எட்டாம் வகுப்பு ஒன்பதாம் வகுப்புலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி தொகுதி ஒவ்வொருத்தனுடைய பெருமை. சீர்பாத வகுப்பை படிச்சிங்கன்னா முருகனுடைய திருவடி தரிசனம் கிடைக்கும். திருவடி தரிசனம்னா என்ன, நம்ம பார்க்குற மாதிரி கேலண்டர் பார்க்குறதும் இல்லை, முருகனுடைய பாதமே கனவுல வரும். சொப்பனத்தில் வந்து சாமி திருவடி காட்சி கொடுப்பார். வீட்டில் வந்து சாமி வந்து உட்கார்ந்து பேசணும் அப்படின்னா கொழு வகுப்பு பாராயணம் பண்ணால் அது நடக்கும். அதில் ஒரு வகுப்பு தான் வேல் வகுப்பு. வேல் வகுப்பில் மொத்தம் பதினாறு பத்ததி கன்னிகளை சுவாமி கொடுத்துருக்கிறார். அந்த பதினாறு எப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் மாதிரி இருக்கும். மொத்தம் பதினஞ்சு கொஸ்டின் ஒரே ஆன்சர். ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குடல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் என்னன்னு சொல்லியிருக்க மாட்டார். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தறிய உருக்கியலும் அறத்த நிலை காணும் எதுவும் தெரியாது. இப்படி ஒவ்வொன்றையும் முடிக்காமையே ஒவ்வொன்றையும் சொல்லிட்டு பெருமைகளை எல்லாம் மொத்தமாக சொல்லிட்டு மொத்த பெருமைக்கும் ஒரே ஒரு பொருள்தான் காரணம் அப்படிங்கிறத நிறைவாக முடித்திருப்பார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன்வேலே. இதை என்ன பண்றாருன்னா வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த பூரணமா இருக்கிற வரியை மையத்துல வைக்கிறார். இது பிந்துஸ்தானம், எந்திரத்தினுடைய மத்தி. இந்த மத்தியில வச்ச மகாமந்திரத்தை வச்சுட்டு மித்ததையெல்லாம் சுத்தி அடுக்கிறார். மகாமேரு மாதிரி அடுக்கி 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 கொண்டு வந்து நீங்கள் ஒரு எந்திரம் பார்த்தீங்கன்னா இடையில வெளியே அந்த இதழெல்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த பூரணமான மகாமந்திரத்தை மத்தியில் வச்சு அதை வந்து திருப்ப திருப்ப சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக மித்ததையெல்லாம் சக்தி கூடங்களாகவும் இதை மத்திய கூடமாகவும் வச்சு வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இந்த மகாமந்திரத்தை சொல்லுவதற்காக நூற்றி எட்டு தடவை சொல்லணுங்கிறதுக்காக கொண்டு வந்தார். ஏன்னா வேல் வகுப்பினுடைய பூரண மந்திரம் இதுதான்.
இப்ப இந்த திருப்புகழ்ல வந்து நம்ம திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை எந்த அளவுக்கு வந்து நமக்கு முக்கியமானதோ அதே மாதிரி வந்து வேலும் மயிலும் துணை அப்படிங்கறத ஒரு சிலர் சொல்லுவாங்க, வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறத ஒரு சிலர் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
இதை வந்து ஆறு தடவை சொல்லணும் அப்படிங்கிற அந்த ஒரு நியதியும் வேல்மாறல்ல இருக்குல்ல, இதனுடைய விஷயம் என்ன?
ஆமாம் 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 ஆமாம். அதாவது வேலும் மயிலும் சேவலும் துணை தான். அதாவது ஒரு விஷயம் நிறையா பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மயிலை சொல்லிட்டாலே போதும் சேவலை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் சேவலை தவிர்க்கணும்னுலாம் கிடையாது. வேலும் மயிலும் சேவலும் துணை. ஏன்னா அருணகிரிநாத சாமி என்ன சொல்றார், ஆடும் பரி அணி சேவலன அப்படிங்கிறார். ஆடும் பரிவேல் அணி சேவலன.
வேல் அணிசு
ஆடும் பரினா மயில், அணி சேவல். அப்போ மயில் இந்த பக்கம் சேவல் இந்த பக்கம், வேல் சென்ட்ரல், வேலும் மயிலும் சேவலும் துணை, இந்த மாதிரி தான் உருவாக்கி. அதே மாதிரி இன்னொரு இடத்துல நினது சக்தி மயிர்கொடி அப்படிம்பார். சக்தி மயில் கொடி, சக்தினா வேலு, மயில்னா மயில் வாகனம், கொடினா சேவர் கொடி. அப்போ அருணகிரிநாத சுவாமி மூணைன்னு சொல்லும்போது நம்மளும் அதைத்தான் சொல்லணும், வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு. இது எதுக்குன்னா இது மகா வாக்கியம், இது மகா மந்திரம். ஒவ்வொரு சாமிக்கும் வந்து இப்போ நம்ம சிவபெருமானுக்கு சொல்லும்போது தென்னாட்டுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றிங்கிறோம். இதே வந்து ஐயப்பனுக்கு சொல்லும்போது சுவாமியே சரணம் ஐயப்பாங்கிற மிகப்பெரிய, அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு உண்டான மிகப்பெரிய சக்தி வாக்கியம் வேலும் மயிலும் சேவலும் துணை. பாம்பன் சுவாமிகள் சொல்வார், எழும்போதும் வேலும் மயிலும் என்பேன், எழுந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன்னு. அப்போ இந்த வேலும் மயிலும் சேவலுங்கிறது மகா சக்தி வாக்கியம். அதை நம்ம எப்பவுமே ஒரு மந்திரத்தை கூடிய வரைவில் நமக்கு அனுபவ சாத்தியப்படுத்தணுங்கிறதுக்காக அதற்கு என்னென்னலாம் எசன்ஸ் ஆட் பண்ண முடியுமோ அதையெல்லாம் ஆட் பண்ணுறதுக்காக தான் இந்த சக்தி வாக்கிய மகாமந்திரத்தை ஆறு தடவை சொல்லணும்னு. ஏன்னா முருகப்பெருமானுடைய எண் ஆறு, அவருடைய ஆறு முகங்களையும் தியானம் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் சொல்கிறோம். வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு ஆறு தடவை சொல்கிறோம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன். ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
G T Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.